உன் கட்சி ஓட்டு போட எவ்வளோ கொடுப்ப சொல்லு. தேவையில்லாம பேசிட்டு இருக்க, பேசாத.
இதுக்கு முன்னாடி உதயசூரியன் சின்னத்துல நின்று வெட்டி விட்டார் இல்லையா தனுசன் குமார், அவர் மேல இருந்த வழக்கு என்ன தெரியுமா? டிராக்டர்ல மணல் கடத்த, சட்டவிரோதமா மணல் கடத்தின வழக்குல உள்ள ஒரு நபரை தான் இதற்கு முன்னாடி வந்து உதயசூரியன் சின்னத்துல 500 1000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு நம்ம எம்பி வேட்பாளரா தேர்ந்தெடுத்தோம் தனுசன் குமார். அவர் தான் இப்ப எம்பியா இருக்காரு. அதனாலதான் அவரை மறுபடியும் எம்பி வேட்பாளரா நிறுத்தினா அந்த திமுக எம்பி வந்து தோத்து போவாரு அப்படின்னு தெரிஞ்சு வச்சு அதனாலதான் 8 கோடி ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. இப்ப ஒரு வேட்பாளர் வந்து திமுக வந்து எம்பி வேட்பாளருக்கு இப்ப நிக்காங்க இந்த நாடாளுமன்ற தேர்தல். அவங்க கொடுத்த பணம் வந்து 8 கோடி ரூபாய் திமுகவுக்கு கொடுத்துதான் இந்த தேர்தலில் எம்பி சீட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளியில வந்து தகவல்கள் வருது. அப்ப 8 கோடி ரூபாய் பணம் செலவு பண்ணி ஒருத்தர் வந்து எம்பி வேட்பாளரா நிக்காருன்னா அவர் வந்து மக்களுக்கு சேவை செய்வாரா, இல்ல அவர் வந்து கமிஷன் அடிச்சு 8 கோடி எப்படி 80 கோடி ஆக்கலாம்னு பாப்பாரா? வேட்பாளர் வந்து நிப்பாங்க டம்மியா, இங்க கமிஷன் எல்லாம் வசூலிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு வேலை நடக்கும். அப்ப மக்கள் புரிஞ்சுக்கணும், அவங்க பண்ணக்கூடியது வியாபாரம். மக்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க, மக்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. திமுக கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க, அதிமுக கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க, பாஜக கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க, யாரு பணம் கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனா வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய mike சின்னத்துக்கு வந்து வாக்கு செலுத்துங்க. அதுல வேட்பாளரை வந்து நிக்கிறது வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு எந்த விதமான குற்ற பின்னணியுமே இல்ல. இசைமதிவாணன் அவர்கள் தான் வேட்பாளர் நிக்காங்க. இவர் யார் இசைமதிவாணன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த Rayagiri யை வந்து பூர்வீகமா கொண்டவர், Rayagiri யில பிறந்தவர். இங்க இருக்கக்கூடிய ஆதித்தனார் பள்ளிக்கூடத்துலதான் அவர் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காரு. அப்ப இந்த மண்ணின் மகனுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தணுமா, இல்ல ஊழல் பண்ணி டிராக்டரு மணல் கடத்தலு, இங்க இருந்து கேரளாவுக்கு மண்ணை கடத்தி கமிஷன் வாங்கினது, ஊர் பூரா வந்து மதுபான பாட்டில்களை வித்து அதுல கமிஷன் ஆக்கி ஊர்ல இருக்கவங்க தாலியெல்லாம் அத்த திமுகவிற்கு வாக்கு செலுத்தணுமா அப்படிங்கிறத மக்கள் வந்து சிந்திச்சுக்கோங்க. உங்களுடைய கை வந்து உதயசூரியனை பார்த்து போச்சுன்னா வீட்டுக்கு ஒரு குடிகாரனை உருவாக்கி வச்சிருக்காங்க, பல குடும்பங்களின் தாலியை அத்திருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்குங்க. திமுகவுக்கு வாக்கு செலுத்தினா மறுபடியும் சாராயம் வைப்பாங்க, தொடர்ச்சியா கனிம வள கடத்தல் நடந்துட்டு தான் இருக்கும். அதிமுகவுக்கு 10 கட்சி கூட்டணி, அது மாதிரி பாஜகவுக்கு 10 கட்சி கூட்டணி. அதிமுகவுல வந்து ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் நிக்காங்க. அது மாதிரி bjp வந்து யார் நிக்காருன்னா ஐயா ஜான் பாண்டியன் நிக்கிறாரு. அப்ப இவங்களோட கொள்கை என்னன்னா கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. தேர்தல் நேரத்துல கம்யூனிஸ்டுக்கு ஒரு 25 கோடி, இப்படி 10 கட்சிக்கும் ஒரு குறிப்பிட்ட கோடிகளை கொடுத்து அந்த கட்சிகள் வந்து மொத்தமா வந்து கூட்டணிங்க பேர்ல வந்து நிக்கும். மக்கள்கிட்ட பணத்தை போட்டு ஏமாத்துவாங்க. இப்ப மக்கள் புரிஞ்சுக்கிட்டு பணத்தை கொடுக்குற பணத்தை எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனா வாக்குகளை யாருக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத சிந்திச்சு நேர்மையான ஆட்சி மலர நாம் தமிழர் கட்சியில வாக்குப்பெட்டியில 8வது சின்னமாக இருக்கக்கூடிய இந்த mike சின்னத்துல வந்து உங்களுடைய வாக்குகளை வந்து செலுத்துங்க. மக்கள் வந்து மறந்துடாதீங்க. மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே உரிமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாக்கு செலுத்துறது மட்டும்தான். நீங்க வந்து இன்னைக்கு வந்து பஸ்ஸை விட்டுட்டா அடுத்து வந்து பஸ்ஸை பிடிச்சிக்கலாம், வேற பஸ்ல போய்க்கலாம், எல்லாம் மாட்டு வழி இருக்கு. அது மாதிரி வந்து இன்னைக்கு நம்ம வேலைக்கு போகலாம்னா நாளைக்கு வேலைக்கு போய்க்கலாம். அது மாதிரி இப்ப காலையில சாப்பிடாம விட்டோம்னா மதியம் சாப்பிட்டுலாம். ஆனா வாக்கு செலுத்துறது மட்டும் நீங்களே நினைச்சாலும் ஒரு முறைதான் வாக்கு செலுத்த முடியும்.
5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே உரிமை என்னன்னு பார்த்தோம்னா இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை. அதுக்கு வந்து நீங்க வந்து பெரிய பணக்காரரா இருக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண கூலி வேலை பார்க்கறவங்கல இருந்து எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் வரைக்கும் எல்லாருமே உள்ள போய் வாக்கு செலுத்தியே ஆகணும். இதுதான் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து சரியா பயன்படுத்திக்கங்க. மறுபடியும் மணல் கடத்தல் பண்றவனுக்கும் இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளடிச்சவனுக்கும் உங்களுடைய வாக்குல செலுத்தாதுங்க. உங்களுடைய கை எங்க போகணும்னா வாக்கு செலுத்தும் போது உதயசூரியனுக்கு போகக்கூடாது. அது மாதிரி இவங்க ரெட்டலன்னு வச்சுட்டு வருவாங்க, அதுக்கு போகாதீங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தவிர்த்துருங்க. இந்த மண்ணில பிறந்தது யாரு? இந்த மண்ணின் மக்களுக்கு என்ன செய்வாங்க? அரசு மருத்துவமனையை இவர் சரி செய்வாரா மாட்டாரா? இந்த ஊர்ல பிறந்தவர். அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில செண்பகவல்லி அணைன்னு ஒரு அணை இருக்கு. அந்த அணை வந்து ஐயா காமராஜர் ஆட்சி காலத்துல வந்து வெள்ளத்துல வந்து உடைப்பு ஏற்பட்டு அத இது வந்து கேரளாவை நோக்கி அந்த தண்ணி போச்சு. ஐயா காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா இருக்காரு. அவர் போய் காமராஜர் போய் அந்த அணை அந்த உடைப்பை வந்து ஐயா காமராஜர் வந்து சரி செய்யறாங்க. அப்ப காமராஜர் ஐயா சரி செய்யும் போது செண்பகவல்லி அணை வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல இருந்ததுன்னா தமிழகத்தினுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அந்த அணையை கட்டக்கூடிய உரிமை தமிழகத்துக்கு தான் இருக்கு. அப்ப அதன் பின்னர் வந்த எம்ஜிஆரும் என்ன செய்யறாரு அப்படின்னா, அதுக்கடுத்து அவர் ஆட்சி காலத்துல உடைப்பு ஏற்படும் போது கேரளா அரசு தூக்கி பணத்தை கொடுக்காரு. கேரள அரசு என்ன செய்யறாங்கன்னா கட்டாமலே விட்டுறாங்க. அடுத்து திமுக ஆட்சிக்கு வருது. கருணாநிதி என்ன செய்யறாருன்னா அந்த பணத்தை வாங்கி அப்படியே கஜானாவுல போட்டாரு. அப்ப யாருமே மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு எண்ணம் இல்ல. முதலமைச்சரா இருந்துட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த செண்பகவல்லி அணையின் உடைப்பை வந்து இன்னும் சரி செய்யல. அப்ப மக்கள் சிந்திக்கணும். இந்த அணையின் உடைப்பை வந்து இப்ப கேரளா அரசு கிட்ட அந்த உரிமையை கொடுத்துட்டாங்க. அப்ப அதுக்கு நம்ம என்ன காரணம்னு கேட்கும்போது கேரளா அரசு என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து கட்டுமான பணிகள் எதுவுமே மேற்கொள்ளக்கூடாது, இந்த மலை வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, அந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளை எந்த விதமான கட்டுமான பணியுமே பண்ணக்கூடாதுங்க. ஏற்கனவே அணையின் உடைப்பை சரி செஞ்ச காமராஜர். அப்ப இவங்களோட ஆட்சி காலத்துல எப்படி பாருங்க பாருங்க, அதுல வந்து மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப மக்கள் சிந்திக்கணும், நமக்கான தேவை என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப அணையின் உடைப்பை சரி செய்ய முடியலங்க. அப்ப உரிமையை வந்து கேரளா அரசு கிட்ட தார வார்த்துட்டாங்க. அப்ப இதுலயே தெரியும் இவங்களோட ஆட்சியினுடைய லட்சணம் என்னன்னு. அப்ப இது எவ்வளவு முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சட்டமன்ற தேர்தலா இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதியிலுமே இது இருக்கும். செண்பகவல்லி அணையை நாங்க கட்டுவோம் கட்டுவோம், ஆனா கட்டவே மாட்டாங்க. இந்த அணையின் உடைப்பை வந்து சரி செய்யறதுக்கு இது வரைக்குமே யாருமே பண்ணல. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா அந்த அதிகாரத்தை மீட்டு கட்டாயம் செண்பகவல்லி அணையை வந்து கட்டுவோம். ஏன்னா அதிகாரம் வந்து நாடாளுமன்றத்துல போய் நம்மளுடைய குரல் வந்து ஒலிக்கும். இப்ப தமிழ்நாட்டு இது வந்து பாராளுமன்ற தேர்தல். இப்ப Rayagiri யில பிறந்த ஒருத்தரை நீங்க எல்லாரும் 8வது நம்பர்ல இருக்கக்கூடிய அந்த mike சின்னத்துல வாக்கு செலுத்துனீங்கன்னா Rayagiri யில பிறந்த ஒருத்தர் டெல்லி பாராளுமன்றத்துல போய் நம்மளோட குரலா போய் ஒலிப்பாரு. எங்க ஊர்ல அரசு கல்லூரி கட்டணும், அரசு மருத்துவமனைகள் தரமானதை கட்டணும், அது போல எங்க பகுதியில வந்து தீர்த்து வைக்கப்படாத பிரச்சனையா இருக்கக்கூடிய செண்பகவல்லி அணையை கட்டணும் அப்படின்னு சொல்லி பேசுவாரு. அது மாதிரி வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் சார்ந்து எல்லாத்தையுமே தீர்த்து வைக்க முடியும். அப்ப மக்களின் குரலாய் நாடாளுமன்றத்துல ஒலிக்கணும்னா இந்த ஒலிவாங்கி சின்னத்துல, mike சின்னத்துல 8வது நம்பரா இருக்கக்கூடிய அந்த சின்னத்துல மக்கள் வந்து வாக்கு செலுத்துங்க. அப்ப சரியான அரசியலை வந்து மக்கள் வந்து உள்வாங்கிக்கிடணும். தேர்தலுக்கு வாக்கு செலுத்த போகும்போது நம்ம யாருக்கு வாக்கு செலுத்தணும்?
திமுக அரசு ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க, நல்லதே பண்ணல. அப்ப மக்கள் புரிஞ்சுக்கணும், தொடர்ச்சியா இயற்கை வள கொள்ளை நடந்துகிட்டு தான் இருக்கு. அடுத்தது அதிமுக இதற்கு முன்னாடி இருந்திருக்காங்க, இப்ப எதுவும் பண்ணல. அப்ப அவங்களுக்கு வாக்கு செலுத்தினாலும் புண்ணியம் இல்ல, 10 கட்சி கூட்டணி. இப்படி வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே இப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி மட்டும் தனித்து நிக்கிறாங்க. 10 கட்சி கூட்டணி, இவங்க மட்டும் தனியா நிக்கிறாங்க. அப்ப தனித்து 40 பாராளுமன்ற தொகுதியிலுமே ஒருத்தங்க நிக்கிறாங்க. அவங்க வந்து கமிஷன் வாங்குறதுக்காண்டி இந்த தேர்தலில் வந்து நிக்கல. நான் இப்ப வந்து பேசுறோம்னா 1000 ரூபாய் 500 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு நிக்கல. அது மாதிரி தேர்தலில் வீடு வீடா போய் பணம் கொடுக்கல. இப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரும் அவங்களால முடிஞ்ச 100 ரூபாய், 200 ரூபா, 50 ரூபா, 500, 1000, 2000. இந்த வாகனம் வந்திருக்கு, இந்த ஒளிபெருக்கி இருக்கு, நாங்க சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே யாரோ ஒருத்தர் வந்து கொடுத்த பணம். மக்கள்கிட்ட இருந்து வந்த பணத்தை வச்சு மக்களுக்காக அரசியலை வந்து மக்களுக்குள்ள புகுத்தி அவங்களுக்கு சரியான அரசியலை புரிய வச்சு எங்களுக்கு வந்து வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி நாங்க வந்து கேட்கிறோம். இந்த தெருவுல வந்து பேசுறோம். நான் இப்ப ஒரு பொறியியல் படித்த ஒரு பட்டதாரி தெருவுல இறங்கி பேசுறோம்னா என்ன காரணம் அப்படின்னா, ஏன் இப்படி வந்து தெருவுல வந்து நான் வந்து பேசணும், ஏன் வந்து அரசியலுக்கு வந்து நான் வந்து அரசியல் வேண்டாம், நம்ம சம்பாதிச்சா போயிடலாம் அப்படின்னு ஏன் இங்க வந்து இந்த தெருவுல வந்து எதற்காக பேசுறோம்னா, படிச்சவங்க எல்லாருமே அரசியலே வேண்டாம், நம்ம இன்ஜினியரிங் படிச்சிருக்கோம், டாக்டருக்கு படிச்சிருக்கோம், இல்ல டிகிரி படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி விலகி போக போக படிக்காதவங்க யாரை அருவருக்கத்தக்கவங்களா நினைக்கிறோமோ, யார் வந்து ரவுடியா இருக்கானோ, எவன் வந்து திருட்டு தொழில் பண்றானோ அவன் வந்து அதிகாரத்துல வந்து உட்காருவான். அதனால கற்றறிந்தவர்கள் வந்து அரசியலுக்கு வரணும் கட்டாயம். படித்தவர்கள் அரசியலுக்கு வரும்போதுதான் மக்களுக்கான தேவை என்னன்னு சொல்லி புரியும். அது மாதிரி எளிய பிள்ளைகள் வந்து அரசியலுக்கு வரணும். இப்ப இவருக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு சொத்தும் கிடையாது. Rayagiri யில தான் பிறந்தார். அவர் வீட போய் பார்த்தோம்னா இடிஞ்சு போய் கிடக்கும். அங்க போய் வாடகை வீட்டுல இருக்காரு. அப்ப இதான் இவருடைய நிலைமை. ஆனா அதிமுக, திமுக, பாஜகவை பார்த்தோம்னா பல கோடி சொத்து இருக்கு. இந்த ஒரு திமுகவுல இந்த எம்பி தேர்தலுக்கு மட்டுமே 8 கோடி ரூபா திமுகவுக்கு கட்டி அந்த சீட்டை வாங்கியிருக்காங்கன்னா அப்ப பாத்துக்கோங்க. இதுதான் தகவல். அது மாதிரி அதிமுகவுலையும் பணம் கொடுத்தா வாங்கியிருக்காங்க, பாஜகவுலையும் பணம் கொடுத்தா வாங்கியிருக்காங்க. அப்ப சாதி மதம் எல்லாத்தையும் வச்சு அரசியல் பண்றாங்க. இப்ப வாக்கு செலுத்தும் போது ஒரு ஒரு வீடா என்ன செய்வாங்கன்னா, கடைசி 2 நாள் போய் 200 ரூபா ஒருத்தர் போடுவாரு, ஒருத்தர் போய் 500 ரூபா போடுவாரு, ஒருத்தர் 1000 ரூபா கொடுப்பான். இன்னொருத்தர் என்ன சொல்லுவான், நீங்க பாட்டில் கொடுத்துடுறேன், எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பாட்டில் கொடுத்துடுறேன், நமக்கு ஓட்டை போட்டு விட்டுருங்க, பாட்டில் கொடுத்துடுறோம் உதயசூரியனுக்கு போட்டுருங்க, பாட்டில் கொடுத்துறோம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க, பாட்டில் கொடுத்துறோம் தாமரைக்கு போடுங்க. அப்ப மக்கள் புரிஞ்சுக்கணும், அரசியல் சரியான அரசியல் பண்றாங்க இந்த எளிய மக்கள் வந்து. இப்ப தமிழ்நாட்டுல வந்து போராட்டம் நடக்கு, தமிழ்நாடு முழுவதும் எடுத்து பாருங்க. இப்ப கன்னியாகுமரி இருக்கு, கன்னியாகுமரியில வந்து தொடர்ச்சியா கிட்டத்தட்ட 100 ஏக்கருக்கு மேல அங்க இருக்கக்கூடிய மலைகளை உடைத்து அங்க கேரளாவுல வந்து அதானி கட்டக்கூடிய விழிஞ்சம் அப்படிங்கிற துறைமுகத்துக்கு இங்க இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் நொறுக்கி 100 ஏக்கருக்கு மேல வெட்டி கடத்திட்டாங்க. அது மாதிரி தென்காசி, இங்க இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டங்கள்ல இருக்க மலைகளும் போகுது. அப்ப அண்ணாமலை பாஜகவை சேர்ந்தவர் கன்னியாகுமரிக்கு போறாரு. அங்க போய் என்ன சொல்றாரு, இங்க இருந்து இயற்கை வளங்களை கடத்திட்டு போறாங்க, அதை நான் தடுத்து நிறுத்துவேன்னு பேசல. ஐயா ஸ்டாலின் போறாரு, நான் தடுத்து நிறுத்துவேன்னு பேசல. அது மாதிரி உதயநிதி ஸ்டாலின் போறாரு, தடுத்து நிறுத்துவேன்னு பேசல. எடப்பாடி போறாரு, தடுத்து நிறுத்துவேன்னு பேசல. ஆனா சீமான் போறாரு, நான் ஆட்சி அதிகாரத்துல இருந்தோம்னா இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கேரளாவுக்கு வந்து கடத்த விட மாட்டேன், இந்த இயற்கை வளங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கானது அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம்னா, இப்ப மழை இருந்தாதான், இப்ப மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு, இந்த மழை இருந்தாதான் பொழியக்கூடிய மழை பொழிவு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில பட்டு அது வந்து மலை வந்து அருவியாகி அந்த அருவி வந்து ஆறாகி இங்க வந்து இருக்கக்கூடிய ஏரி குளங்கள் இப்ப இங்க இருக்குன்னா ராசிங்க பேர் இருக்கு, குலசேகர பேர் இருக்கு, மேல பனந்தி கீழே பனந்தி கருங்குளம், இங்க மேல கரிச குளம் கீழே கரிச குளம் எல்லாத்துக்கும் தண்ணி வருது. ஆனா அந்த மலையே நொறுக்கி கடத்திட்டாங்கன்னா மழை எப்படி போயும், அருவி எப்படி வரும், தண்ணீர் எப்படி வீட்டுல வந்து தண்ணீர் வசதி எப்படி இருக்கும்? இதுதான் சூழலா இருக்கு. அப்ப மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும், எவ்வளவு பெரிய பேராபத்துல வந்து நம்ம இருக்கவங்க புரியணும். இந்த மலைகளை வந்து நொறுக்கி வேற எப்படா வீடு கட்டலாம், நமக்கு வீடு கட்டுறாங்க, இங்க உள்ள வேலைகள் எல்லாம் பாக்குறாங்க, இதுக்கு மண் எங்க இருந்து வரும் அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய கட்டுமான பணிகளின் தேவைக்கு இங்க இருக்கக்கூடிய கற்களையும் மணல்களையும் பயன்படுத்துறாங்க அப்படின்னா அந்த மழை வந்து கொஞ்சம் தான் இதாகும். ஆனா அங்க கேரளாவோட அதானி எங்க வடநாட்டுல உள்ளவன் இங்க வந்து விழிஞ்சம்ல துறைமுகம் கட்டுறான், அதுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மலைகளை நொறுக்கிட்டு போறாங்க. மான தமிழர்கள் நம்மளாம் வேடிக்கை பாக்குறோம். அது வந்து யாரால பேச முடியும்? கமிஷன் அடிக்கணுங்கிற நோக்கத்தை வச்சுக்கிற திமுக காரன் பேச மாட்டான். மலையை ஏன் கடத்துற? ஏன் இங்க ஒரு திமுக எம்எல்ஏ இருக்காரு விருதுநகர் மாவட்டத்துல. அது மாதிரி இங்க வாசநல்லூருக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காரு. அது மாதிரி அதுக்கடுத்து போனா கடையநல்லூருக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காரு. கடையநல்லூருக்கு அடுத்து போனீங்கன்னா தென்காசியில இருக்காரு, கன்னியாகுமரியில இருக்காங்க, எம்பி இருக்காங்க. அதுக்கடுத்து இங்க வருவாய்த்துறை இருக்கு. அது மாதிரி இங்க கனிம வளத்துறை இருக்கு. கனிம வளத்துறைக்கு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இருக்காங்க. இத்தனை பேரை தாண்டி இங்க இருக்கக்கூடிய மலைகளை நொறுக்கி கடத்துறாங்களே, எவனுமே யாருமே கேட்க முடியல. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் கேட்காரு. அண்ணன் மதிவாணன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தெற்கு சத்திரம் பகுதியில போய் ஏன் இப்படி கனிம வளங்களை வந்து கடத்துறீங்க அப்படின்னு சொல்லி லாரியை மறிச்சதுக்கு அங்க காவல்துறை வந்தாங்க. நேரடியா வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆமாங்க தவறுதலா பெர்மிட் இல்லாம கடத்துறாங்கன்னு சொல்லி அந்த லாரியை வந்து பிடிச்சாங்க. ஒரு 48,000 காவல்துறை வந்து அபராதம் போட்டாங்க. பரவாயில்ல, நீங்க நாங்க செய்ய வேண்டிய காரியத்தை நீங்க செய்றீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டுனுச்சு காவல்துறை. அடுத்து ஒரு நாளுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதே காவல்துறை வந்து என்ன சொல்றாருன்னா, அண்ணன் இசைவாணன் அவர்கள் மேலையும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க மேல என்ன வழக்கு பதிவு பண்றாங்கன்னா, லாரிகள்ல மணல்களை கடத்திட்டு போகும்போது நீங்க வந்து லாரியில உள்ள டிரைவர்களை வந்து மிரட்டி அவங்களை இது பண்ணிருக்கீங்க, அவங்க வந்து தடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல ஒரு வழக்கு பதிவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கேரளாக்காரன் கடத்திட்டு போறான், கேரளா லாரி வந்து கடத்திட்டு போகுது. அப்ப தமிழ்நாட்டு லாரி கிடையாது, கேரளா விற்கு கடத்திட்டு போறாங்க. அப்ப இதை தடுத்து நிறுத்தும் போது அப்ப நாம் தமிழர் கட்சியின் மேல வழக்கு வருது. அப்ப அதிகாரம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துக்கோங்க. எம்எல்ஏ வந்து வழக்கு பதிவு பண்ணி உள்ளதுக்கு போடுங்க, எம்பி வந்து வழக்கு பதிவு பண்ணி உள்ளதுக்கு போடுங்க அப்படிங்காங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராட முடியல, போராடுனா வழக்கு சிறையில தூக்கி போட்டுருவாங்க. அப்ப அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு, எது வலிமையானது அப்படிங்கிறத மக்கள் வந்து உணரணும். அதிகாரம் வந்து மிக வலிமையானது. அதை அடைஞ்சிட்டோம்னா அரசு மருத்துவமனையை சரி செஞ்சிடலாம், செண்பகவல்லி அணையை சரி பண்ணிடலாம், உடைப்பை வந்து சரி பண்ணிடலாம். அது மாதிரி ஊர் பூரா மதுபான பாட்டில்கள் விற்கிறாங்க இல்லையா, அதை சரி பண்ணிடலாம். ஆனா சீமான் அவர்கள் ஆட்சி அவர்களே கொடுத்திருக்காங்க, கல்லை வந்து அனுமதி கொடுங்க கல் விற்பனைக்கு. தாயினுடைய தாய்ப்பால் வந்து எவ்வளவு தூய்மையானதோ அது மாதிரி பனைமரத்திலிருந்து நேரடியாக கிடைக்கக்கூடிய அந்த பனம்பால் வந்து தாய்ப்பாலுக்கு நிகரானது, அதனால அதை வந்து அனுமதிங்க அப்படின்றாங்க. அந்த மதுபான பாட்டில் வந்து வாங்கி குடிக்கிறாங்க, பிளாக்ல 200 ரூபாய்க்கு குடிக்கிறாங்க, அங்க போனா 10 ரூபாய் கமிஷன் வச்சு விற்கிறாங்க. அந்த பாட்டிலுடைய விலை எவ்வளவுன்னு மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு மதுபான பாட்டிலுடைய விலை எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 20 ரூபா. அந்த 20 ரூபாய் பாட்டிலுக்குள்ள தண்ணியை அடைச்சு கெமிக்கல் அடைச்சு அதுக்குள்ள உயிரை வந்து குடலு கல்லீரல் மண்ணீரல் எல்லாம் வெந்து போகிறதுக்கு என்னென்ன வேதிப்பொருட்கள்லாம் கலக்கணுமோ எல்லாத்தையும் கலந்து அதுக்குள்ள போதைப் பொருளை போட்டு அதை வந்து அரசு வந்து விற்பனை பண்றாங்க. அந்த 20 ரூபா சாணி தண்ணியை தான் நம்ம வந்து வாங்கி குடிக்கிறோம் அப்படிங்கிறத மக்கள் வந்து உணரணும். கல்லு குடிச்சா எவனும் சாக மாட்டான், கம்பீரமா நிற்பான், 100 வயசு ஆனாலும் சாக மாட்டான், சாய்க்க முடியாது. ஆனா மதுபான பாட்டில தினமும் தினமும் குடிச்சு குடிச்சு ஒருத்தனை அடிமைப்படுத்திட்டோம்னா, இப்ப காலையில கொத்தனார் வேலை போனாவோ சித்தாள் வேலை போனாவோ இல்ல அவங்க வீட்டுல வந்து அவங்க மனைவி குழந்தைகள் வந்து ஒரு 300 ரூபாய்க்கு போய் கூலி வேலை பார்த்து களை எடுத்திருப்பாங்க. கஷ்டப்பட்டு வெயில போய் வெம்பாடுபட்டு களை எடுத்து அது போல வந்து நாத்து நட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்து வீட்டுல வந்து இது பண்ணாங்கன்னா அந்த பணத்தை பிடுங்கி கொண்டு போய் குடிப்பாங்க, வீட்டுல இருக்கிற பாத்திரங்களை வித்து குடிப்பாங்க. அப்ப இந்த அரசினுடைய தேவை என்னவா இருக்குன்னா, இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் குடிகாரர்களா மாற்றணும். 20 ரூபா சாணி தண்ணி, அந்த சாணி தண்ணியை தயாரிக்கிறது யாருன்னா அரசியல் கட்சியினுடைய எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் தான் தயாரிக்காங்க. திமுகவை சேர்ந்தவங்களுக்கு சாராய ஆலை இருக்கு, அதிமுகவை சேர்ந்தவங்களுக்கு சாராய ஆலை இருக்கு, பாஜகவை சேர்ந்தவங்களுக்கு சாராய ஆலை இருக்கு. ஆனா எளிய பிள்ளைகள் நாங்க என்ன பண்றோம், இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி சொல்றோம். அப்ப மக்கள் தான் சிந்திக்கணும், எந்த அரசியல் வந்து தேவை அப்படிங்கிறத புரிஞ்சு mike சின்னத்துல வந்து வாக்கு செலுத்தணும். அப்ப சாராயம் 20 ரூபா, அப்ப அதை வந்து மக்கள்கிட்ட சேரும் போது எவ்வளவுக்கு வருது, அப்ப அதுல எத்தனாயிரம் கோடி ஊழல் பண்ணி கமிஷன் அடிக்கிறாங்கன்னு பாக்கணும். அப்ப அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து இங்க இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் ஐயா முதலமைச்சர் அவர்களுக்குமே போகுது இங்கிறது. அப்ப இவ்வளவு சாராயத்துல இவ்வளவு வருமானம் இருக்கிறதுனாலதான் அரசு வந்து இதை விட மாட்டேங்கிறாங்க. அது போலதான் ரேஷன் அரிசி. ரேஷன் அரிசியை வந்து ஏன் வந்து இலவசமா கொடுக்குறாங்க அப்படின்னா, என்ன
ஏய், வாங்கி போட்டு உங்க கட்சி ஓட்டு போட எவ்வளவு கொடுப்பீங்க?
என்ன வாக்கு செலுத்துறதுக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டாங்கன்னா, மக்களுக்கு வந்து இது பண்றதுக்கு தான் அரசியல் கட்சி அப்படிங்கிறது இருக்கு.
பணம் கொடுத்தாலும் ஓட்டு போடணும்ல. ஆமா, உங்க கட்சி ஓட்டு போட எவ்வளவு கொடுப்ப சொல்லு?
ஓட்டு போட்டா ஒண்ணும் கொடுக்க மாட்டோம் மக்களுக்கு வந்து.
ஓட்டு கொடுக்க மாட்டா அப்புறம் ஓட்டு போட முடியாது.
மக்கள் நீங்க வாக்கு செலுத்துறது செலுத்தாதது அவரோட தனிப்பட்ட உரிமை. அதை வந்து நீங்க செலுத்தணும்னா செலுத்தலாம், தயவு செய்து அங்க போங்க.
அவரு தனிப்பட்ட உரிமை முடியாது. ஓட்டு போட எவ்வளவு கொடுப்ப சொல்லு? தேவையில்லாம பேசிட்டு இருக்க, பேசாத. அவங்க வேலையை பார்க்கட்டும்.
அரசியல் கட்சிகளுக்கு வந்து ஜனநாயக உரிமை இருக்கு, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு உரிமை இருக்கு. ஒரு கட்சி வந்து மக்களுக்கு வந்து இதை பண்ணுவோம், கல்வியை வந்து தரமா இலவசமா கொடுப்போம், மருத்துவத்தை வந்து தரமா இலவசமா கொடுப்போம், செண்பகவல்லி அணையை கட்டுவோம் அப்படின்னு சொன்னா மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு இப்பவே பாருங்க, எவ்வளவு ரூபா பணம் கொடுப்போம் உங்க கட்சி? அப்ப மக்களுடைய இவர் இல்ல இவருன்னு இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த மனநிலையில தான் இருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்களே வாக்கு கேட்டு போகும்போது ஏன்னா படிக்காத மக்களுக்கு அவங்களுக்கு வந்து அடிப்படை அரசியல் புரியாத அப்படிங்கிறது இருக்காது. அப்ப அவங்க என்ன கேட்பாங்க, எவ்வளவுப்பா பணம் கொடுப்பீங்க? அவங்க உதயசூரியன்ல 500 ரூபா கொடுத்தாங்கப்பா, ரெட்டலையில 200 ரூபா கொடுத்தாங்கப்பா, அது மாதிரி bjp ல இவ்வளவு ரூபா பணம் கொடுத்தாங்கப்பா அப்படின்னா. அப்ப மக்கள் வந்து அப்படியே பழகிட்டாங்க. அரசியலுங்கிறது வாக்கு அப்படிங்கிறத பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அப்ப நமக்கு இருக்கக்கூடிய ஒரே உரிமை இதுதான், சரியான மருத்துவம் கொடுக்கணும், இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கடத்தக்கூடாது, செண்பகவல்லி அணையை கட்டணும். ஒரு ஒருத்தரும் தன்னுடைய வீட்டுல பிறக்கக்கூடிய அடுத்த தலைமுறை குழந்தை வந்து அரசு மருத்துவமனையில ஒத்த ரூபா செலவு இல்லாம பிறக்கணும். அது மாதிரி அந்த பிறந்த குழந்தை வந்து கடனாளியாகி கல்வி கற்காம தலை நிமிர்ந்து தரமான கல்வியை வந்து பெறணும். 1ஆம் வகுப்பு முதல் ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவசமா கொடுக்கணும். அப்ப தரமான கல்வியை கொடுக்கணும். அது மாதிரி தரமான மருத்துவம் வந்து எத்தனை லட்ச ரூபானாலும் இலவசமா கொடுக்கணும். இப்படி வந்து அடிப்படை தேவையை கொடுக்கணும் அப்படிங்கிற சொல்லக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான்.
அப்ப அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தினா மட்டும்தான் நம்ம கடனாளியா மாற முடியாது. அப்படி இல்லைன்னா படிக்கக்கூடிய குழந்தை வந்து கல்விக்கு கடனாளி ஆயிருப்பாங்க, கல்வி கடன் வாங்கியிருப்பாங்க. விவசாயம் பண்ணக்கூடியவங்க விவசாய கடனாளி ஆயிருப்பாங்க. அது மாதிரி வந்து மருத்துவத்திற்கு இடங்களை வித்து மருத்துவமனையில சிகிச்சை பார்ப்பாங்க. இந்த மாதிரியான சூழல் தான் உருவாகும். அப்ப அரசியல் வந்து எவ்வளவு முக்கியமானதுங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. சரியான அரசியல் கட்சியினுடைய வேட்பாளர் வந்து தேர்ந்தெடுக்கணும். அண்ணன் சீமான் அவர்களினுடைய நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த mike சின்னத்துல வந்து வாக்கு செலுத்துங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு போகும்போது மத்தவங்க கொடுத்த பணம் கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து உங்ககிட்ட இருந்து அடிச்ச பணம் தான், அதனால வாங்கி வச்சுக்கோங்க. ஆனா நீங்க செலுத்தக்கூடிய வாக்கு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய mike சின்னத்துல நீங்க ஓட்டு பெட்டியில போய் வாக்கு பெட்டியில போய் பாத்தீங்கன்னா 8வது நம்பர்ல இசைமதி வாணன் இருக்கும். அதுல இந்த mike சின்னத்துல வந்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. அப்பதான் இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைகள் இருக்காங்க இல்லையா, இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைகள் வந்து ஓட்டுனாவே தேர்தல்னாவே பணம் கொடுப்பாங்க, பாட்டில் கொடுப்பாங்க அப்படிங்கிற நிலையை மாற்றி அரசியல்னா இது இல்லப்பா, இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு எப்படி மாறும்னா அரசியல்னா இது இல்லப்பா, மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அரசியல் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து வருவாங்க. என்ன காரணம்னா, இதற்கு முன்னாடி காமராஜர் வந்து அவருடைய ஆட்சி காலத்துல வந்து சொல்றாங்க, ஊர்தோறும் பள்ளிக்கூடம் கட்டணும்ப்பா, இதெல்லாம் படிக்காம இருக்காங்க, இவங்க எல்லாம் படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னா மக்கள் எல்லாம் காப்பாத்திடுவாங்க இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதற்கான ஒரு திட்டத்தை போட்டு எவ்வளவு ரூபாய் செலவாகும்னு கேட்கும்போது அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அரசுகிட்ட வந்து போதிய நிதி இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப ஐயா காமராஜர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சரையும் அப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சரையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க. ஐயா காமராஜர் என்ன சொல்றாருன்னா, நான் தெரு தெருவா போய் பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைங்களை வந்து படிக்க வைப்பேன், பள்ளிக்கூடம் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த மாதிரியான ஆட்சி வந்து திரும்பி வரணும் அப்படின்னா நம்ம வந்து அண்ணன் சீமான் அவருடைய இத mike சின்னத்துல வாக்கு செலுத்தினாதான் அந்த ஆட்சி அப்படிங்கிறது திரும்ப மலரும். அப்ப மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு வந்து சரியான அரசியல் வந்து புகுத்தப்படும். இதான்ப்பா அரசியல், மக்களுக்கு சேவை செய்யக்கூடியதான் அரசியல் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து மக்கள் வருவாங்க. அப்பதான் சரியான அரசியல் அப்படிங்கிறது வரும். அதனால மக்கள் வந்து இந்த அரசியலை வந்து உள்வாங்கி தேர்தலில் வாக்கு செலுத்தும் போது ஒரு ஒருத்தரும் mike சின்னத்துல வந்து வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.